நார்மலாக இருக்கிற மரத்துக்குமே இந்த மரத்தோட பட்டைக்கும் உங்களுக்கு தோண்டி பார்த்தீங்கனாலே இது வித்தியாசம் தெரியும்.
ம்.
இந்த இந்த மாதிரி ஒரு மாதிரி இந்த ஒரு நனவு மாதிரி தெரிஞ்சாலே இந்த மரம் பட்டை ஃபால்ட்டுன்னு அர்த்தம்.
Okay okay.
இது இப்போ ரேப்பப் கொடுக்கங்காட்டி மாறி இருக்குதுங்க ஓரளவுக்கு.
ம்.
இல்லைன்னா இந்த மரம் வந்து இப்போ இந்த பிஞ்சு குடிச்ச மேனிக்கு அப்படியே அடுத்த ரவுண்டு காஞ்சி போயிடும்.
இத்தனை பிஞ்சு இருக்கிறதுக்கு மரம் இப்போ
இந்நேரம் காஞ்சிருக்குங்க.
இதையுமே கொஞ்சம் மண் அணைச்சி விட்டு ரேப்பு பூத்தி விட்ருங்க.
ஆமாம், இப்போ இந்த இதுக்கு என்ன பண்ணணும்னா நல்லா இது வரைக்கும் மண்ணை கப்புன்னு ஏற்றி ஒரு ரெண்டு மூணு ரவுண்டு சங்கடப்படாமல் இப்படி மரத்தை சொட்டை பண்ணி விட்டு ரேப்பு ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னா இந்த மரம் அப்படியே த தான் பிடிச்சிக்கணும்.
ம்.
கம்பல்சரி அந்த செடி மாதிரி.
ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸில் ஆனால் புரிஞ்சவங்களுக்கு பெரிய விஷயம் அது.
எலுமிச்சைக்கு இது ஒரு பெரிய ப்ளஸ்ங்கண்ணா. எலுமிச்சை கொய்யாவுக்கு நான் கண் கூட பாட்டேன். நீங்கள் தண்ணியில் விடுறத விட இந்த மாதிரி மரம் ஒரு மாதிரி பழுத்த மாதிரி ஆகி இந்த பிசு பிசும்பாக தலையாமல் நிற்குங்க.
ம். ஆமாங்க.
இந்த செடி வந்து மொட்டு மொட்டாக தலையாமல் மொட்டை செடி மாதிரி ஆகாது.
ஆமாம்.
அந்த மாதிரி ஆகுதுனாலே நம்மளால வேர்ப்புழு தான் கான்செப்ட் கரெக்டு தான்.
ம் ம்.
ஆனால் வேர்ப்புழுனா இவங்க நினைக்கிற கொரோனா மருந்துக்கெலாம் சாகாது.
ம் ம்.
அது வேர்ப்புழுவும் அல்லவங்க, அது ஒரு வைரஸ் தான், நுண்ணுயிர் மாதிரி தான்.
ம், நுண்ணுயிர் மாதிரி தான். அது ஒரு ஃபங்கஸ் வைரஸ் மாதிரி.
அதுக்கு என்ன பண்ணோம்னா நம்ம மண்ணை ஏற்றி அந்த ரேப்பு கொடுக்கும்போது அழு அதுவும் அழிஞ்சிருது மண்ணுக்குள்ளே.
ம்.
இந்த புது பச்சை பட்டையிலேருந்து வேறு இறங்கி மரம் அப்படியே மறுபடியும் பிக்கப் ரெக்கவர் ஆகிக்குங்க.
வேற ஒன்றும் வேறு
சர்ஜரி பண்ண மாதிரி தான்.
அதான் அதாங்க. அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி
ஆப்போ
இல்லை அது நான் அதை ரெண்டு மூணு மரத்தில் பார்த்தேனுங்கண்ணா.
ரெடி பண்ணிட்டீங்க.
இந்த மாதிரி ஃபால்ட் ஆகிற மரத்தையெல்லாம் நோண்டி பார்த்தேன்.
ம் ம்.
கீழே என்ன அதாவது வேரில் தான் பிரச்சனை இருக்கான்னு.
ம்.
வேறு வரைக்கும்லாம் போகிறதில்ல, அடித்தூர் கட்டையிலே மச்சு போயிடுது.
அப்போ அங்கே போகிறக்கு ஒன்றும் இல்லையே.
அங்கே உயிர் இழந்துட்டாலே
வேறு என்னதான் வேறு என்ன எடுத்துகிட்டு வந்தாலும் மேலே
உயிர் எடுக்க முடியாதுல்ல.
அப்புறம் என்னத்தை கொடுத்தாலும் மேலே எடுக்காது.
வரக்கு வாய்ப்பு இல்லை, எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
நீங்கள் மேலே என்ன ஸ்ப்ரே பண்ணாலும் கதைக்காகாது.
ம்,
அந்த இடத்துல ட்ரீட்மெண்ட் பார்க்கணும். கட்டி முறிச்சு
சதீஷ், இந்த பாயிண்ட் நோட் பண்ணிக்கணும். எங்கே போனாலும்
அதான்
கட் பண்ணி நான் அன்னைக்கே ஒரு
இந்த பாயிண்ட்டு பேசுகிறோம்னா சரி.
அது அதை தான் பண்ணிருக்கேன்.
வீடியோ உடனே ஃபோட்டோ எடுத்து போட்டேன்.
அன்றைக்கி
ம்.
ஏனுங்க ரேப்பப் கொடுத்தீங்கன்னா இந்த டெக்னிக்கை பயன்படுத்த.
ஃபோட்டோ எடுத்து போட்டு நான் சொன்னேன், கரெக்டாக அது சொன்னேன்.
நம்ம மேலே ரேப்பப் சும்மா ஸ்ப்ரே கொடுத்து தண்ணியில் விட்டாலும் இது தேராது.
நான் அன்றைக்கே சொல்லிட்டேன். நான்
ம் ம் ம்.
மேட்ரு வந்து இப்படி இருக்குது.
இங்கே வேறு கே வேருக்கு தான் போகுது.
வேர் எடுத்து மேலே கொடுத்தா தானே மேலே வரும். இடையில பைபாஸ் கட் ஆகிட்டா நீங்கள் என்னத்தை கொடுத்தாலும் எடுக்காதுல்ல.
பிரயோஜ பிரயோஜனமே இல்லை.
அதே மாதிரி தான் சொன்னேன், மண்ணு கட்டி ஊற்றுங்க, கண்டிப்பாக மாற்றலாம்.
என்ன ஒன்றும் யோசிக்காதீங்க. பறித்து சாம்பிளுக்கு நான் டெஸ்ட் பண்ணியே வாட்டு வந்துட்டேன். பறித்து விட்டு கட்டை டேமேஜ் ஆயிருக்குன்னு தெரிஞ்சால் நல்லா கப்புன்னு மண்ணை அணைச்சி விட்டு சங்கடப்படாமல் அந்த செடிக்கு ஒரு அஞ்சு நாள் வாரத்துக்கு ஒருக்கா கூட ரேப்பு அஞ்சு மில்லி பத்து மில்லி நல்லா கட்டாக நனையிற மாதிரி ஊற்றுனோம்னா அப்படியே அதுலேருந்து புது வேர் தென்னங்கரத்தில் இறங்குற மாதிரி மேலேருந்து வேர் பிடிச்சிங்க.
சுற்றிக்கு நிறைய மாதிரி ஊற்றுங்க.
ம்.
அடிக்கட்டை மச்சாலும் பரவாயில்ல, மே வேர் பிடிச்சி செடி தப்பிச்சுக்கோம். அப்புறம் ஒரு கவை கவி முட்டு கொடுத்து கூட செடியை காப்பாற்றிக்கலாம்.
கொண்டு வந்துடலாம்.
செடியை காப்பாற்றணும்னா அந்த வேலை செய்யலாமுங்க. இல்லை வேண்டாம் வெட்டி எறிகிறோம்னா வெட்டிக்கலாம்.
அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
அது அவங்களோட விருப்பம்.
ஆனால் அந்த
இல்லை நல்ல செடி காப்பாற்றணும்.
நான் சொல்லிட்டேன், அந்த ஐடியா தான் நான் சொன்னது தான்.
ம். இல்லை, வேறு எங்கே போனாலும் இந்த ஃபார்முலா வந்து சொல்லணும். நம்ம காஞ்சு போச்சு போயிடுச்சுங்கிறவங்க.
ஆமாம் இல்லைங்கண்ணா, நம்ம வெறும் ஸ்ப்ரேவை மட்டும் பண்ணி விடுங்க, நம்ம ஸ்ப்ரே பண்ணால்
ம்.
எல்லா பக்கமும் நான் கரெக்டாக சொல்லிட்டு தானே இருக்கேன்.
காப்பாற்றிடலாம் அந்த கான்செப்ட்டு சக்ஸஸ் ஆகாதுங்க.
இந்த ரூல்ஸ்
ம்.
ஸ்ப்ரே பண்ணால் என்ன ஆகும்னா அந்த சொறி இருக்கிறது வேணால் இந்த சொறியில் போகிற இன்ஃபெக்ஷன் வேணால் மாறுங்க, பரவாமல் இருக்கும்.
ம் ம். அதான் அதாங்க. ம்.
மறுபடியும் பட்டை டேமேஜ் ஆகி வாது காயாமல் இருக்கும். இப்போ இந்த காட்டிலே வந்துங்க இந்த நம்ம மருந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஆயிருக்குல்ல, இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு சொறி மாதிரி வந்து இந்த மாதிரி காஞ்சி போயிடும்.
ம்.
இப்படியே ஒவ்வொரு மரத்துலையும் பத்து பத்து இடத்துல காஞ்சிருந்துச்சு. சுழு சுழுவாக ஒத்த குச்சி காஞ்சி காஞ்சி கிடந்துச்சு. என்னடா இப்படி காய் போ காஞ்சி போகணும்னு நினச்சி அப்புறம் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிச்சு அப்படியே அந்த கம்ப்ளைண்ட் அரெஸ்ட் ஆயிடுச்சு. அந்த காஞ்சது பூரா நின்று பூரா தளைஞ்சு அந்த பிரச்சனை பூரா மருந்துலேயே ரெடி ஆகிடுச்சு.
அப்போ அரெஸ்ட் ஆகிடுச்சு.
இந்த ஒன்று ஒன்று பழுத்துருந்துச்சு பாருங்க, அந்த மரம் பூரா பார்த்தீங்கன்னா இப்போ அந்த டேமேஜ் ஆயிருக்குல்ல, அதை போய் கீழே தோண்டி பாருங்க, இதே பிரச்சனை.
ஆமாம் ஆமாங்க. இதே தான்.
இந்த பிரச்சனை இருக்குது
என்னன்னா இப்போ அந்த மரத்துக்கிட்ட நான் போய் எந்த வேலையும் செய்ய முடியல.
உள்ளே போக முடியாது.
இவ்வளோ பெரிய மரத்தில் கிட்ட போய் நான் அதை நோண்டவோ செய்யவோ எதுவும் பண்ண முடியல.
உள்ள.
இப்போ அதை பண்ணால் அந்த மரத்தை காப்பாற்றலாம்.
சரி நான் கொஞ்சம் காடு சொட்டையாகிட்டு போகுது, அந்த நேரம் மரம் காஞ்சிட்டு போந்து விட்டுட்டேன். அடர்த்தியாக இருக்கா சரி அப்படின்னாலும் அங்கே கொஞ்சம் கேப் கிடைக்கிட்டேன்.
இந்த
அந்த காஞ்ச மரத்துக்கிட்டே போகக்கூட வழி இல்லைங்க.
ம். ம், ம், ம்.
சரி அந்த மரம் காஞ்சிட்டு போகுது சொட்டையாகி போகுதுன்னு விட்டுட்டேன். இளங்கன்லேருந்து வச்சு கொண்டு வர்றவங்க நம்ம ரேப்பப்போ ட்ரிப்பில் கரெக்டாக கொடுத்துக்கிட்டு கண்ணு பழுக்குன்னு தெரிஞ்சால் கீழே சங்கடப்படாமல் டப்பாவில் நினச்சி நினச்சி கூட ஒரு ப இருபது மில்லி முப்பது மில்லி கூட ஒரு லிட்டர் டப்பா தண்ணியில் ஊற்றிங்க.
மண்ணை கட்டி விட்டு த முப்பது மில்லி மேக்ஸிமம் போதும்.
மரத்தை அடித்தூரில் நினச்சி நினச்சி விட்டு மண் நினச்சி விட்டாங்கன்னா கேரண்டியாக ஒரு மரம் கூட ஃபால்ட்டாகாமல் இருக்கும். எந்த மாற்றமும் இல்லை. மரம் பழுத்தாலும் தப்பிச்சு தோப்பாயிக்கும்.
தப்பு கொண்டு வந்துக்கலாம்.
ரேப்பப்போ அந்த வேலையை கண்டிப்பாக செய்யுங்க.
செய்யுது.
ஆமாம், கண்டிப்பாக செய்யும்.
ஃபீல் ஃபீல் பண்ணி பார்த்துட்டீங்க.
அதாவது வந்து பூ எடுக்கிறது, பூச்சி புழு கண்ட்ரோல் பண்ணுறதெல்லாம் நம்ம ம மருந்தில் இதில் போயிடுறோம், டென்டாக்டு லாரி சைடு இதில் போயிடுறோம். மெயினாக வந்து மரம் சாகாமல் காப்பாற்றுற வேலை ரேப்பப் தான்.
ரேப்பப்.
நீங்கள் எந்த மருந்தும் தேவையில்லை.
பெஸ்ட்டுங்கண்ணா.
மேலேயும் ஸ்ப்ரே பண்ணி விடலாம், கீழேயும் ஊற்றி விடலாம்.
கீழ கொடுக்கலாம்.
இந்த வேரை வந்து நான் சொன்ன மாதிரி மண் அணைச்சி ரேப்பப் ஊற்றினா கண்டிப்பாக அது ஜெயிக்குங்க.
தேங்க்ஸுங்கண்ணா. இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணுறது பெரிய விஷயம்.
தப்பிச்சுக்கலாம்.
Thanks.
Hello.